தனித்தமிழ் அறிஞர் மறைமலை அடிகளின் மகன் வழி பேத்தி லலிதா, வயது 43. இவரது கணவர் செந்தில்குமார், வயது 52. மாவு மில்லில் வேலை பார்க்கிறார். லலிதா குடும்பத்துடன் தஞ்சாவூர் கீழவாசல் இரட்டை வார்க்கரை தெருவில் வாடகை வீட்டில் வசிக்கிறார். இவர் கடந்த 25ஆம் தேதி கலெக்டர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் பங்கேற்றார். கலெக்டரிடம் தாங்கள் வாடகை வீட்டில் வசிப்பதால் வாடகை கொடுக்க முடியாமல் சிரமப்பட்டு வருவதால் அரசு சார்பில் வீடு வழங்க வேண்டுமென மனு அளித்தார். இதுகுறித்து முதல்வர் கவனத்துக்கு கலெக்டர் கொண்டு சென்றார். இதையடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் ஐயனார் கோவில் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்பில் லலிதாவிற்கு இலவசமாக வீடு வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த நிகழ்வில் 8,23,000 ரூபாய் மதிப்புள்ள வீடு லலிதாவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கான ஆணை மற்றும் வீட்டுக்கான சாவியை லலிதாவிடம் அமைச்சர் கோவி செழியன் வழங்கினார்.
நான் வந்து தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளாரோடு மகன் வழி பேத்தி. நான் வந்து தஞ்சாவூர் கீழவாசலில் இருக்கேன். என் கணவர் வருமானம் குறைவு, அதனால் வாடகை வீட்டில் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் கலெக்டர் அம்மாவுக்கு நான் மனு எழுதி கொடுத்தேன். அவங்க உடனே முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்து உடனே ஒரே ரெண்டே நாளில் எனக்கு உடனே நடவடிக்கை எடுத்து உடனே எனக்கு வீடும் கொடுத்து கையில் சாவி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் தாத்தாவோட பேத்திங்கிறது வெளியே நான் வந்துட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருச்சு. அது போதும் சார் எனக்கு. அதுவே ரொம்ப நன்றி சார்.
தமிழ் மொழிக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த மறைமலை அடிகளார். தமிழ் உள்ளவரை மறைமலையுடைய பெயர் நீண்டு நிலைத்திருக்கும். அவருடைய பெயர்த்தி திருமதி லலிதா அவர்கள் தாங்கள் வசிப்பதற்கும் குடியிருப்பதற்கும் வீடு இல்லை என்ற நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சரிடமும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு தந்தார்கள். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் துரித நடவடிக்கை எடுத்து முதலமைச்சரிடம் கவனத்தில் கொண்டு சென்று இன்றைக்கு அதற்கான வீட்டு மனை தங்குவதற்குரிய வீடு 400 ஸ்கொயர் ஃபீட்டுடைய அடுக்குமாடி குடியிருப்பினுடைய தளம் அமைக்கப்பட்டு அதற்கான ஆணை வழங்கப்பட்டு அதற்குடைய சாவி ஒப்படைக்கப்பட்டு முதலமைச்சருடைய கருணையால் மாவட்ட ஆட்சியருடைய வழிகாட்டுதலால் மனு கொடுக்கப்பட்ட சில மணி நேரத்திலேயே அதற்கான உத்தரவையும் அதற்கான சாவியையும் வழங்கப்பட்டிருப்பது எந்த அளவிற்கு துரித வேகத்தில் ஒரு முதலமைச்சர் செயல்படுகிறார், மாவட்ட நிர்வாகம் முதலமைச்சருடைய எண்ணத்துக்கேற்ப விரைந்து செயல்படுகிறது என்பதற்கான சான்று இன்று. அரசு வேகம் என்பது ஆமை வேகம், அரசு கோப்பு என்பது ஆமை வேகம் என்பதெல்லாம் கடந்த காலத்தில் பேசப்பட்டது அதிமுக ஆட்சியிலே. ஆனால் இப்பொழுது துரித வேகத்தில் செயல்படுகிற முதலமைச்சரையும் அதற்கு துணை இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரும் மக்கள் பிரதிநிதியாகிய நான் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.